ஹலோ காய்ஸ், இந்த 1 2 3 4 5 இந்த 5 சப்பாத்தி ப்ளஸ் இந்த 20 ருபீஸ் ஒர்த்துள்ள டால், இதை சாப்பிட்றதுக்காகவே நான் 200 கிலோமீட்டர் travel பண்ணி வந்தேன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? பட் நம்பி தான் ஆகணும், அதுதான் உண்மை. அந்த அளவுக்கு இந்த சப்பாத்திலேயும் இந்த டாலிலையும் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கீழே போட்டுரு.
ஆக்சுவலி கைஸ் தீபாவளிக்காக ஊருக்கு போனோம். 10 நாள் நல்லா பக்காவாக பண்டிகை கொண்டாடிட்டு நேற்று நைட்டு தான் அங்கேருந்து கிளம்புனோம். ஸோ கிளம்பும் போதே அம்மா கையில் நல்லா சூடாக ஒரு டீயை குடிச்சிட்டு 500 ரூபாய்க்கு பெட்ரோலையும் போட்டுட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பிட்டான். பெட்ரோல் பங்க்கில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணவன் நேராக விக்கிரவாண்டி டோல்கேட்டில் இருக்கிற டீ கடையில் ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டுறேன். ஏன்னா நம்மளால டீ குடிக்காமல் வண்டி ஓட்ட முடியாது, நான் ஒரு டீ அடிக்ட்டு. ஸோ அப்படியே செகண்ட் டோல்கேட் திண்டிவனம் டோல்கேட்லையும் ஒரு டீயை போட்டுட்டு தேர்டாக இருக்கிற செங்கல்பட்டு டோல்கேட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி மருவத்தூர்லேயே ஒரு ஸ்டாப்பிங்கை போட்டுருவோம். ஏன்னா சென்னைக்கு நான் எப்போ பைக்கில் போனாலும் இங்கே நின்று சாமி கும்பிட்டுட்டு தான் போவேன். ஸோ 11:30லாம் ரூமில் ரீச் ஆகிட்டேன். நான் வரும்போதே ஃப்ரெண்டுகிட்ட ஏதாவது நைட் டின்னர் ரெடி பண்ணி வைடான்னு சொன்னால் அவன் தான் அந்த சப்பாத்தியும் டாலும் வாங்கி வச்சிருந்தான். ஸோ அதுக்காக தான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னால் அந்த சப்பாத்தி சாப்பிட்றதுக்காக 200 கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கான் அப்படின்னு.